அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகியவ சொன்னார்கள் அல்லாஹ் ஏழ்மையான யாசகம் கேட்காத மக்களிடத்தில் யாசிக்காத ஒரு அடிமையை அல்லாஹ் நேசிக்கிறான் ஏழ்மையில் இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தியோடு வாழ்ந்து மக்களிடத்தில் தேவைகளுக்காக கரம் ஏந்தாத ஒரு அடிமையை அல்லாஹ் நேசிக்கிறான் சுஹான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகியவ சொன்னார்கள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியமே மனிதர்களிடமிருந்து தேவையற்று வாழ்தல்தான் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு யாசகம் கேட்காமல் கரம் ஏந்தாமல் மனிதர்களிடத்திலே தேவைகளுக்காக முறையிடாமல் வாழ்வதுதான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியம் என்று அல்லாஹருடைய தூதர் சல்லல்லாஹ் வழகி செல்ல சொன்னார்கள் இங்கே மனிதர்களை உதவிகளுக்காக நாடுதலையோ ஆதரவுக்காக இருப்பதையோ அல்லாஹளுடைய தூதர் தடை செய்யவில்லை அப்படி இல்லை என்றால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாது கணவன் மனைவிக்கு உறவினர்கள் உறவினர்களுக்கு சமூகத்தில் இருப்பவர்கள் சமூகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நண்பன் நண்பனுக்கு இங்கே அல்லாஹுடைய தூதர் அதை சொல்லவில்லை அதை விட்டு விலகி வாழ சொல்லவில்லை அல்லாஹிடத்தில் சார வேண்டிய அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு உலக விஷயத்தில் மனிதர்களிடத்தில் தேவைகளுக்காக அதிகம் அதிகம் நாடுதலை அல்லாஹ் அபுல் ஆலமின் விரும்ப மாட்டான் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொல்ல வருகிறார்கள் அல்லாஹுடைய சொல்லல்லாஹ் அழகி வசல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் கேட்கிறார் அல்லாஹுடைய தூதரே ஒரு செயலை சொல்லித்தாருங்கள் அந்த செயலை செய்தால் அல்லாஹும் என்னை நேசிக்க வேண்டும் மனிதர்களும் என்னை நேசிக்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் உலகத்தை துறந்து விடு உலகத்தில் இருப்பதை துறந்து விடு அல்லாஹ் உனக்கு எதை கொடுத்தானோ அதை கொண்டு திருப்தி கொண்டு உலகத்தில் நீ ஆசை வைக்கக்கூடிய மற்றது அனைத்தையும் துறந்து விடு அல்லாஹ் உன்னை நேசிப்பான் அல்லாஹுவை கொண்டு திருப்தியோடு வாழக்கூடிய உன்னை அல்லாஹ் நேசிப்பான் மனிதர்களிடத்தில் இருப்பதை துறந்து விடு மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள் அதுதான் மனிதர்களிடத்தில் உன்னை கண்ணியப்படுத்தும் சுஹான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதாசல்லு அழகி வசல்லம் அப்துல்லா அட்பா சரதி அல்லாஹுமா அவர்களை அழைத்து சொன்னார்கள் சிறுவரே நான் சில வார்த்தைகளை உனக்கு சொல்லி தருகிறேன் அல்லாவை பாதுகார் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் அல்லாஹுவை நீ பாதுகாத்தால் அல்லாஹுவை உனக்கு அல்லாஹுவை உனக்கு உதவி செய்பவனாக நீ பெற்றுக்கொள்வாய் ஏதாவது கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கேள் ஏதாவது உதவி தேடினால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு இந்த உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதுவும் செய்ய முடியாது உலகமெல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு தீமையை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்து முடிக்க முடியாது ஏடுகள் மூடப்பட்டு விட்டது பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் செல்லும் சொன்னார்கள் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை கொண்டு திருப்தி ஓடுவாள் மனிதர்களிடத்தில் இருப்பதை ஆசை கொண்டு அவர்களிடத்திலே சென்று கரம் வெந்தாது அவர்களிடத்திலே சென்று யாசகம் கேட்காது அவர்களுக்காக அவர்களிடத்திலே அதிகம் அதிகம் தேவைகளுக்காக அவர்களை சாராது நீ தேவைகளுக்காக சார வேண்டியவன் அல்லாஹ் ஒருவனே உனக்கு ஏதாவது இந்த உலகத்திலே வேண்டுமா அல்லாஹுவிடத்திலே கேள் அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகி வசலம் சொன்னார்கள் குழைத்த மாவிற்கு உப்பில்லை என்றாலும் அல்லாஹுவை அழியுங்கள் உங்களுடைய செருப்பின் வாரந்தாலும் வந்தாலும் கேளுங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே சார்ந்து வாழுங்கள் அது உங்களை என்றும் உங்களை நிராசை அடைய செய்யாது மனிதர்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதும் நிராசை அடைந்து கொண்டே இருப்பார்கள் ஏனென்றால் மனிதர்களால் மனிதனுக்கு முழுமையை கொடுத்து திருப்தியை கொடுக்க முடியாது படைத்த ஒருவன்தான் மனிதர்களுடைய தேவையில் அவர்களை திருப்தி அடைய செய்ய முடியும் உங்களுடைய தேவையில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டுமென்றால் அல்லாஹோய் அழையுங்கள் அல்லாஹோய் நம்பிக்கையோடு அழைத்தால் அடியார்கள் என் இறைவன் எங்கே இருக்கிறான் எங்களுடைய அழைப்பிற்கெல்லாம் அவன் பதில் கொடுப்பானா கொடுப்பானாதி என்னை பற்றி நபியை இடத்திலே கேட்டால் சொல்லுங்கள் அந்த மனிதர்கள் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பதை விட அவர்களை படைத்த அல்லாஹுவாகிய நான் கரீப் அவனுக்கு அருகாமையில் இருக்கிறேன் அவர்கள் என்னை அழைக்கும் காலமெல்லாம் என்னை அழைத்தால் அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன் சுஹான் அல்லா அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறான் கரம் ஏந்தி அந்த கரம் கீழே விழும்போது உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் நாணம் அடைகிறான் அல்லாஹ் அல்லாஹுவை அழையுங்கள் அல்லாஹையும் ஆதரவு ஒய்யுங்கள் அல்லாஹ் ஒருவனையே சார்ந்திருங்கள் அல்லாஹ் ஒருவனை சார்ந்திருப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நிராசை அடைய செய்வதில்லை அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அதனால் தான் சொன்னார்கள் ஏழையாக இருந்தாலும் கரம் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு மனிதர்களிடத்திலிருந்து தேவையற்று வாழக்கூடிய இந்த அடிமையை அல்லாஹ் அபுல் அலமீன் நேசிக்கிறான் அழகிய குணம் இது என் வாழ்வில் நான் கடைபிடிப்பதற்கும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் கடைபிடிப்பதற்கும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்யட்டும் அல்லாஹ் அதன் மூலமாக அவனுடைய நேசத்தை எமக்கு தரட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகதும்